இராணுவத்தினர், அதாவது விசேட அதிரடிப்படையினரும் மற்றது பிஎஸ்டின்னு சொல்ல.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு இடத்துல பதினஞ்சாம் தேதி
ஆ அப்போ நீங்கள் என்ன முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோலங்கள் இது வந்து இந்த இடத்தை வந்து அலங்கரிக்கிறதுக்காக பார்த்தீங்க. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தைப்பொங்கலை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் இந்த முறை விசேஷமாக நடக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்டு தமிழ் மக்களோட சேர்ந்து இந்த பொங்கல் பண்டிகை வந்து அவர் சிறப்பிக்க போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வேலனையும் மதியம் இரண்டு மணி அளவில், அதே மாதிரி சாரி பிற்பகல் இரண்டு மணி அளவிலும், அதே மாதிரி பிற்பகல் நாலு மணி அளவில் மருதடி விநாயகர் ஆலயத்திலையும் வந்து சிறப்பிக்க போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மருதடியில் எப்படி ஜனாதிபதியை வந்து வரவேற்கிறதுக்காக மக்கள் வந்து ஆர்வமாக அந்த ஏற்பாடுகள் நடக்குதுன்றதை இந்த காலையில் பதிவேற்ற போகிறேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு காணொலியை பாருங்க. இந்த இடம் எப்படி இப்போ பரபரப்பாக மாறி இருக்கிறத உங்களுக்கு காட்டுறோம். தொடர்ந்து பார்ப்போம் காணொலியை. ஜனாதிபதி யாழ்ப்பாண விஜயம் நாளைக்கு மேற்கொள்கிறார், அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கும். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அவர் மருதடிக்கு வாரார் பொங்கலை சிறப்பிக்கிறதுக்காக. இப்போ அந்த மருதடி வந்து எப்படி இருக்கு, என்ன மாதிரி எல்லாம் மாறி இருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்டுறது இந்த காணொலியை போடுறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம். இதில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து சித்தங்கனியால் வந்து நாங்கள் இதில் வந்து மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன், இது வந்து மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன். ஜனாதிபதி வாராண்டு பாருங்க, கொடிகள் எல்லாம் கட்டி கிடக்குது. இப்போ இதில் எல்லாம் அந்த சோதனை உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி வாராருண்டா எப்படி இருக்கும்னு சொல்லி முதல். இப்போ இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், அதிக பாதுகாப்புகள் இல்லை, ஒரு சாதாரணமாக வந்து போகக்கூடிய மாதிரியே இருக்கிறார். சும்மா வந்து சும்மா போகக்கூடிய மாதிரி பார்க்கக்கூடிய இருக்குது. இது தெரியும் உங்களுக்கு. மருதடி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் இந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இதில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு போக்குவரத்து வந்து என்னென்னு சொல்கிறது சுமூகமாக இருக்குது. நாளை தினம் எப்படி இருக்கும்னு சொல்லல. அதில் பாருங்க, வந்து செக் பண்ணி ஆக்களை செக் பண்ணி அனுப்புறதுக்குரிய இடங்கள் எல்லாம் இந்த இடத்துல செய்யப்பட்டதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. பக்கத்தில் மானிப்பாய் போலீஸ் நிலையம் இருக்குது, அனைவருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து இந்த இடத்த தான் வந்து பார்த்து கொண்டு போகிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த இடமே ஒரு பரபரப்பான இடமா தான் மாறி இருக்குன்ற சொல்லலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி வாரதை முன்னிட்டு அவங்கள இந்த கோலங்கள் எல்லாம் போடுறதுக்கெல்லாம் செய்து கொண்டிருக்கேன் தங்கச்சிமார்.
உள்ளே வந்து போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. என்ன காரணம்னா பாதுகாப்பு கருதி விடையில இன்னும் அதிக பாதுகாப்பு வந்ததுக்கப்புறம் உள்ள அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தோரணங்கள் எல்லாம் கட்டி ஏற்பாடுகள் தடல்படலாம் நடந்து கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த கரையை சுத்த வர வர்ணிப்பதற்காக இந்த தென்னோலையில் வந்து சதுர சதுர பெட்டி மாதிரியெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். நல்லா அழகாக இருக்குது. கிட்ட போய் பார்ப்பதற்கு அனுமதி இன்னும் தரப்படவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுத்தவரை அலங்கரிப்பதற்காக தென்னோலையில் வந்து பின்னி கொண்டிருக்கணும். தைப்பொங்கலை முன்னிட்டு கோலாகலமாக செய்கிறதுக்கு அதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது முழுவதுமாக இந்த வேலைப்பாடுகளை.
விஜயசன் வந்து
முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோலங்கள் போடுவதற்கு மற்ற போட்டி ஏற்பாடுகளுக்கு இதுகளை வந்து செய்துபட்டு கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த உறவுகளால்.
இலங்கையிலிருந்து டூரிசம் வந்து
நாளைக்கு தைப்பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மருதடி விநாயகர் ஆலயத்தில் உங்களுக்கு தெரியும் மிக பிரம்மாண்டமாக பொங்கல் பொங்கல் நிகழ்வுகள் நடக்கும். அதுக்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் விஜயம் கொண்டு எங்கள் மருதடி மண்ணுக்கு வரார். அந்த மருதடி மண்ணில் வந்து தங்கள் தைப்பொங்கல் சிறப்பிக்க போயினோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கு அவையில் சாணியால் மெழுகி வந்து அந்த இடத்தை வந்து இப்போ செ ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் பதினஞ்சாம் தேதி நடக்கிற தைப்பொங்கல் நிகழ்வுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி, இலங்கையின் ஜனாதிபதி வருகிறார். யாழ்ப்பாண வரலாற்றிலே முதல் முதல்ல ஜனாதிபதியால் கொண்டாடப்படுகின்ற ஒரு பொங்கல் விழா ஒன்று நிகழ்வானது எங்களுக்கு தமிழ் மக்களுக்கும் சரி அனைத்தினம் மக்களுக்கும் சரி பெருமை சேர்க்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். நல்ல விடயம். நாளைக்கு மத்தியானம் ஒரு மணியில் மதியம் தாண்டி பின்னேரம் போல ஒரு மணி போல் ஸ்டார்ட் பண்ணும். ஐந்து மணி மட்டும் நிகழ்வுகள் நடைபெறும். ஜனாதிபதியும் கலந்து கொள்வார்.
எத்தனை மணிக்கு இந்த இடத்தை ஜனாதிபதி கலந்து கொள்வாராக இருக்கின்றார்?
அது எங்களுக்கு துல்லியமாக சொல்ல முடியாது. ஒரு மணிக்கு நிகழ்வு ஆரம்பமாகி நாலு மணி ஐந்து மணி அளவில் நிறைவடையும்.
ஆ, அதுக்கிடையில ஜனாதிபதி வந்து கலந்து கொள்வார்.
ஓம்.
ஆ, ஒரு ஆள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்கு. ஆ ஆ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு இடத்துல போடுவோம்.
ஆ அப்போ நீங்கள் என்ன கோலம் போட போகிறீங்க?
போட்டி தானப்பா. ஒரு ஆள்
நாங்க வந்து நாளைக்கு பொங்கல் பொங்கல் பானையில பொங்கல் வைக்கணும்.
பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு கோலமா போட்டி தானே. ஆ,
அனைவருக்கும் வணக்கம். நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பதினஞ்சாம் தேதி தமிழர் பண்டிகை தைப்பொங்கல் திருநாள் அன்று மாண்புமிகு கௌரவ ஜனாதிபதி அவர்கள், இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் கலந்து சிறப்பிக்க உள்ளார். இந்த பொங்கல் பண்டிகை நிகழ்வுகளின் அவருடைய சிறப்பிப்பின் ஒரு அங்கமாக மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்திலே இலங்கை சுற்றுலாத்துறை அதிகார சபையின் அனுசரணையுடன் இங்கே ஒரு க கலாச்சார நிகழ்வாக பொங்கல் நிகழ்வு நடைபெறும். அதில் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்வார். இந்த நிகழ்வானது எங்களுக்கு வேறு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் ஜனாதிபதி ஒருவர் தலைமையில் மானிப்பாயில் நடக்கிற முதலாவது தைப்பொங்கல் திருநாளாக நான் அறிகிறேன். நல்ல சந்தோஷமான விடயம் இது. மானிப்பாய்க்கும் மானிப்பாய் மக்களுக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். அதோட நல்ல கலாச்சார நிகழ்வுகள் நடைபெறும். தமிழர் கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்கிறதுல எங்களோட ஜனாதிபதி எங்களுக்கு நல்ல சப் ஒரு உறுதுணையாக நிற்கிறது வாய்ப்பாக இருக்குது. நன்றி.
இது வந்து இந்த இடத்தை வந்து அலங்கரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ செய்து கொண்டிருக்கணும்.
அதை அலங்கரிக்கிறதுக்காக
மிகவும் வந்து விமர்சையாக இதுகள் வந்து செய்து கொண்டிருக்கணும். மழை மலாண்டு.
செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒவ்வொரு பின்னுதலாக.
இப்போ எல்லா இருபத்தொரு பொங்கல் பானைகள்லேயும் வந்து இப்போ தங்கள் தங்கள் இடத்துக்குரிய கோலங்களை தங்கச்சிகளால் போடப்பட்டு அதுக்குரிய ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர், அதாவது விசேட அதிரடிப்படையினரும் மற்றது பிஎஸ்டி என்று சொல்லப்படுற அதிகாரிகளும் இந்த இடத்துல வந்து தங்களோட கடமையில் வந்து செய்து கொண்டிருக்க வந்து அவதானிக்கக்கூடிய இருக்குது. கிட்ட போகிறதுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை.